அம்மா.
சொல்லுங்கண்ணே.
என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் மீன் குழம்பு வைக்கிறேங்கண்ணே.
ஆமாங்களா?
ஆமா.
இது என்ன மொத வதக்கிட்டு இருக்கீங்க?
ஆமாங்க, நான் எப்பவுமே அப்படிதாங்க வைப்பேன். வித்தியாசம் அப்பப்போ ஒரு மாடல் வைப்பேன்.
ஆஹ.
இன்னைக்கு இது மாதிரி ட்ரை பண்ணலாமேன்னு.
சரி.
எண்ணெய் தாராளமாக ஊற்றிருக்கேனா, சின்ன வெங்காயம் போட்டுட்டேனா, சின்ன வெங்காயம் போட்டு சின்ன வெங்காயம் வதங்கணும்.
ஓகே. சரி. ஓகே. ஆ.
தக்காளியும் வெங்காயத்தையும் ஒன்றா வதக்கக்கூடாது.
ஏன்?
ஆமாம், அது சொல்லுவாங்க. என்ன காரணம் தெரியாது, ஆனால் சொல்லுவாங்க.
சரி. ஆஹ. ம்ஹ்ம்.
அதனால தனியாக வெங்காயத்தை கொட்டி வதக்கிட்டேனா.
ஆ, இந்த சின்ன வெங்காயம் தானம்மா?
ஆமாம், சின்ன வெங்காயம் தான் கண்ணது.
ஓ!
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாரு கண்ணு, எல்லாமே கைப்பக்குவம் தான் கண்ணு.
சூப்பர். ஆஹ.
எனக்கு ஏதோ பூண்டு போட்டுட்டுனா, அடுத்தது தக்காளி கட் பண்ணி நான் தக்காளி, அந்த தக்காளியே போட்டுக்கிறேன்.
ஆ. பூண்டு. ஆ. சரி, தக்காளி. சரி.
ஓகேவா?
ஓகே.
போட்டுட்டு நல்லா வதக்குவோம்.
சரி.
ஓகே, வதக்கிட்டு அப்புறம் காட்டுறேன்.
ம். ம்.
நல்லா வதங்குதா கண்ணு? ஓகே கண்ணு, இது மாதிரி தான் நல்லா வதங்கணும்.
ஆமாம்மா.
தக்காளியெல்லாம் வந்து ஒன்று சேர வதங்கணும்.
சரி. சரி. ஏம்மா அந்த தக்காளி இவ்வளோ பெருசுக்கு நறுக்கி வச்சிருக்கீங்க?
அதுவா கண்ணு, தக்காளியை வந்து நம்ம அரைக்க தானே போகிறோம் எல்லாத்தையும்.
ம்.
இந்த மசாலா இதை வந்து வெங்காயம் பூண்டு தக்காளி எல்லாம் அரைக்க போகிறோம். அதனால தான் போட்டுட்டேன்.
ஆஹா.
வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிடுச்சு.
சரி.
இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். இதை ஆறட்டும்.
ஓகே. ஓகே.
ஆறிட்டு நம்ம அரைச்சி அப்புறம் காட்டுறேன்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஓகேவா?
சரி.
ஓகே கண்ணு, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
மா.
நான் நிறைய எண்ணெய் ஊற்றிட்டேன் அதில். கொஞ்சம் திட்டமாக எண்ணெய் ஊற்றிட்டேன்னா எண்ணெய் காயட்டும்.
சரி. ஓகே. சரி.
எண்ணெய் காஞ்ச பிறகு எண்ணெய் காஞ்சிட்ருக்கும்.
ம். ம்.
இந்த வடகம்.
வடகமா அது?
வடகம் இதை போட்டுட்டுனா, ஆமாம், வீட்டில் செஞ்ச வடகம் தான்.
வீட்டு செஞ்ச வடகம். ஓகே.
வீட்டில் செஞ்ச வடகத்தை இதில் போடுவோம்.
சரி.
புரியுதா?
ஓகே.
ஓகேவா?
வாசமா இருக்குதே.
வடகம் தாளிச்சா எப்போ வாசம் தான் இருக்கும். அதுக்கு தான் வடகம். வடகமே ஒரு ஃபேமஸ் தாங்கன்னு.
ம்.
நம்மளோட உணவுகள் எல்லாமே, அதாவது தமிழர்களோட உணவுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
மருத்துவ
மருத்துவ ரீதியா இருக்கும்.
மருத்துவ ரீதியாக இருக்கும்.
ஓகே.
அதுக்காக வடகம் போட்டால் எப்படி வாசனை அடிக்குது பத்தியா?
சூப்பர் வாசம். அம்மாடியோய்!
ம்.
இப்பயே எனக்கு வாய் ஊறுதே.
அடிச்ச உடனே அதை பாரு, ஒரே பச்சை மிளகா வாசனைக்கு கீரி வச்சிருக்கேன்.
ஆஹ. ஓகே.
ஏன் கீரி போடுறோம் தெரியுமா?
எதுக்கு?
முழுசா போட்டால் வெடிக்கும், மேலே படும்.
ம்.
ஓகேவா?
சரி.
அப்புறம் கருவேப்பிலை. கருவேப்பிலை கூட நான் அப்படியே முழுசா போடுறதில்ல கண்ணு.
கருவேப்பில. அப்படியே பிச்சு போட்டுருவீங்க.
பிச்சி கூட போட மாட்டேன். கட் பண்ணி தான் கையில் அடிக்குது பார்த்தியா?
ஓ! அத பாருங்க.
அப்பவும் கையில் அடிக்குது பாரு.
ஆமா.
கட் பண்ணி தான் போடுவேன்.
சரி.
ஏன்னா கருவேப்பிலை எல்லாம் ஒதுக்கி வச்சிடுறாங்க.
ஓகே.
இப்படி போட்டுட்டா சாப்பாட்டோட கலந்துரும், உள்ள நாம சாப்பிடுவோம்.
ஆ. ம்ஹ்ம். சரி.
அதுக்காக கருவேப்பிலையை போட்டுட்டேன்.
போட்டுருவீங்க.
போட்டு தாளிச்சாச்சு.
ம்.
வாசம் நல்லா இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த வதக்கணும்ல, அதை வந்து மிக்சியில் அரைச்சிட்டேன்.
இது என்னது? ஓ! சரி, சரி. ஓகே.
கொட்டிட்டேன்.
ம்ஹ்ம்.
கொட்டி வச்சா
சூப்பர். ஒரே வாசனை கம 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 கமன்னு இருக்குதுங்க நேயர்களே.
ஆமாங்க.
ம்,
சுடுது மிக்ஸி. ஓகே, இதை அலசி அப்புறம் ஊற்றிப்போம்.
சரி.
ஓகேவா? இதை கொஞ்சம் நல்லா வதக்குவோம்.
ம்ஹ்ம். சரி.
நல்லா வதக்குவோம்.
Super, super.
ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியத்தில் வச்சுட்டேன். சிம் பண்ணி வச்சுருந்தேன், ஸ்டவ்வை மீடியத்தில் வச்சுட்டேன்.
ம்ஹ்ம். ம்.
வதக்குவோம். இன்னொரு விஷயம் கண்ணு, நான் எப்பவுமே மஞ்சத்தூள் தாராளமாக தான் போடுவேன்.
ஆ.
ஏன்னா அதில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் இருக்குன்னுவாங்க.
ஆஹ.
எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் தான் போடுவாங்க.
ஓகே.
ஆனால் நான் கொஞ்சம் நிறையவே கூடவே போட்டுருவேன் மஞ்சத்தூள். அதே போல் இந்த மஞ்சள் தெரியுமா உனக்கு?
ஓகே. சரி.
கடையில் வாங்கின மஞ்சள் கிடையாது.
சொந்தமா அரைச்சது.
ஆமாம் ஆமாம், போயிட்டு என்ன பண்ணுவோம், அதை உடச்சி மிஷினில் கொடுத்து அரைச்சி வாங்கிட்டு வருவோம்.
ஆமா, நீ காய வச்சிருந்தீங்களே! ஆமா. ம்ஹ்ம். ஓ! அதான் இப்படி மஞ்ச மஞ்சளையா இருக்குதா?
ஆமாம், எனக்கு அந்த மஞ்சள் தான் எனக்கு பிடிக்கும். எனக்கு அந்த கடையில் வாங்குறதே பிடிக்காது கண்ணு எதுவுமே.
ம்ஹ்ம். ம். ஆமா. அதுல கொஞ்சம் அரிசிலாம் மிக்ஸ் பண்ணியிருப்பாங்கல்ல.
அது என்னவோ தெரியாது எனக்கு.
ம்.
ஆனால் நான் கடையில் வாங்குறது இல்லை.
ம். சரி.
இப்போ இதை நாம் வதக்குவோம், நல்லா வதக்குவோம்.
நல்லா வதக்கணும்.
இதை ஒரு தடவை வதக்குவோம்.
ம்.
ஓகே, வதக்கி.
நல்லா வதக்கிட்டீங்க போல இருக்குதும்மா.
ஆமாங்க அண்ணே, வதக்கிட்டேன்.
சரி, இது என்னது?
மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள்.
ஓ! இது சொந்தமா செஞ்ச வீட்ல செஞ்ச மொளகாத்தூளு.
ஆமாம், அதே தான் அதே தான். இந்த 1 2 3 போதும்.
வாவ்!
காரம் எல்லாம் காரம்.
3ஆ?
பச்சை மிளகா வேறு ஒன்று போட்டிருக்கேன்னா அதனால காரம் அதிகமாக இருக்கும்.
சரி.
சரி, இதையும் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு பெரட்டிட்டு இப்போ புளியெல்லாம் கரைச்சி அந்த மிக்சி ஜார்லாம் கழுவி ஒரு ஊற்றி வச்சுருக்கேன்.
ஓகே. பெரட்டிட்டு. ம்ஹ்ம். சரி.
ஓகேவா?
ஆஹா.
அதை ஊற்றுவோமா?
சரி.
இந்த பாரு, புளி தண்ணி, மிக்சி ஜார் கழுவுனது அது எல்லாமே அந்த எண்ணெயெல்லாம் அதில் இருக்குது பார்த்தியா?
இப்ப புளி தண்ணி. ஓகே. ம். அதான் வடி தட்டிட்டீங்களாம்மா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், எண்ணெயை ட்ரை பண்ணி இதில் ஊற்றிட்டேன் அரைக்கும்போது.
ஓ! ஓகே.
ஓகேவா?
சரி.
இப்போ இரு, திரும்பவும் இதில் தண்ணி பிடிச்சி
நல்லா கிளறி விடணும். ம்.
திரும்பவும் இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன். தண்ணி தாராளமே ஊற்றுறேங்க. ஏன்னா சட்டி புரியுதா?
சரி. ம்ஹ்ம்.
இது வந்து என்ன பண்ணுன்னா கொதிச்சு இழுத்துரும்.
ம். ம்.
இழுக்கும் போது என்ன ஆகும்னா குழம்பு நல்லா கட்டி ஆகிடும். அதனால் வந்து
அப்படிங்களா?
நேரம் போக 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 குழம்பு கட்டி ஆகிடும். நல்லா கொதிச்சு வரட்டும்.
ம்ஹ்ம்.
இதுவே கட்டியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
ம். இன்னும் தண்ணி ஊத்திக்கலாம்.
நம்ம ஊற்றிக்கலாம், தாராளமாக ஊற்றிக்கலாம்.
ம். ஏன்னா மீன் நெறைய இருக்கு போல இருக்குது.
மீன் கொஞ்சமாக தான் இருக்கு. நீங்கள் தான் வறுக்கிறதுக்கு வேணும் எடுத்து வச்சிட்டிங்களா?
<laughs> இதுலன்னு சொல்லிட்டீங்களா?
ஆ, சொல்லிட்டேங்கண்ணே.
ஐயய்யோ! வடை போச்சே! ம்ஹ்ம்.
Okay okay okay.
இப்ப வந்து தேவையான உப்பு போடுறீங்களா?
ஆமாங்கண்ணே, உப்பு வந்து இப்போ போடுறேன்.
ஆ. ம். உங்களுக்கு உப்பு தூக்கலா புடிக்குமா? கொறவா புடிக்குமா?
எனக்கு குறவா தாங்கண்ணே பிடிக்கும் உப்பு.
ஓ! எனக்கு உப்பு தூக்கலா இருந்தா தான் புடிக்கும்.
குறவா தான் பிடிக்கும். ஆமாம், நான் திட்டமாக தான் போடுவேன் உப்பு.
ஒரு ஒருத்தங்களும் ஒரு ஒரு டேஸ்ட்டு. ம்.
சரி
அம்மா கொதிக்காம இவ்வளோ கமகமன்னு இருக்குதே!
சரி கண்ணு, சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு கண்ணு.
நான் சாப்ட்டுருக்கேன். நான் நெறைய முறை சாப்ட்டுருக்கேன்.
சரி,
அம்மா வந்து ரொம்ப விதத்தால சமைப்பாங்க.
ஓகே கண்ணு,
இப்போ என்ன பண்ண போறீங்கம்மா?
இப்போ என்ன பண்ண போறேன்? மீன் போட போறேன்.
மீனா? இதான் ஷீலா மீன்.
சீலா.
ம்.
சீனா மீன் கிடையாது.
ஷீலா தான் சொல்கிறேன்.
சீனா மீன் கிடையாது.
நான் சீனாவே சொல்லலையே, ஷீலா தான் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு தான் நான் கரெக்டாக விளங்கலை.
சீலா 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 மீன்.
ம்.
ஓகே, குழம்பு இவ்வளோ திக்கா இருக்கா?
ம்.
இப்போ மீன் போட்டோடனே கொஞ்சம் தண்ணி விடும்.
சரி.
ஓகே, ஆமாம், குழம்பு தண்ணி ஆகிடும் கொஞ்சம்.
தண்ணி விடும். எது தண்ணி விடும்? சரி, ஒரு விஷயம் கேட்குறேன்.
பக்குவம் சொல்லு.
மீனுலையும் வந்து நார்மலி வந்து சில பேர் வச்சாங்கன்னா அந்த மீன் வாடை அடிக்கும்.
ம்.
உங்கள் மீன் மட்டும் ஏன் வாடையே அடிக்க மாட்டுது?
மீன் மட்டும்தான் வாடகையில், சிக்கன் மட்டன்லாம்?
அதுதான் சொல்கிறேன்.
ம்.
அதுக்கப்புறமா அது எல்லாமே சிக்கன் மட்டன்லாம் மட்டன்லாம் சொல்கிறேன்.
ம்.
ஏன்னா மீனே வாடை அடிக்காமல் சிக்கன் மட்டன் எங்கே வாடைக்கு போகுது?
அதுக்குன்னு கழுவுற பக்கம் ஒன்று இருக்குது.
ம். அப்படிங்களா?
ஒன்றாச்சா.
ஆஹா.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு கழுவிட்டு அதை என்ன பண்ணணும்னா தண்ணியை நல்லா வடிச்சிடணும்.
ம். சரி. சரி.
தண்ணியை ஒரு ஜாலியில் போட்டு வடிச்சு விட்டுடணும்.
ம்ஹும்.
வடித்து விட்டுட்ட பிறகு மீன் இதில் போட்டோம்னா என்ன ஆகும்?
சரி. ம். ம்ஹும்.
மீன் குழம்புல அந்த வாடை வராது.
மீன் வராது.
அது ஒரு காரணம். அதே போல் மீன் ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் வராது. அது ஒரு காரணம்.
சரி. காரணம்.
ஆமாம், மீன் நல்ல மீனாக முடிஞ்சிச்சா?
சரி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மீனில் பாருங்க, இந்த ரத்தக்கறி தண்ணியில் ரத்தக்கறியே இல்லை பாருங்க.
போட்டு முடிச்சாச்சு. ஆமாங்க, நாங்கள் தான் வடிச்சிட்டோம்ல, சுத்தமாக வடிச்சிட்டோம்ல.
அதுதான் சொல்கிறாங்க அம்மா.
அது கழுவுனது பிரியா.
ம்.
ம்.
இதோ நம்ம பிரியா திரும்பிட்டாங்க.
ஓகே, வச்சாச்சா?
ஓகே.
குழம்பு முடிஞ்சிடுச்சு.
ம்.
சரி, உப்பு காரெல்லாம் பாத்தியா?
சரி. ஆ, பார்த்தனே, அதே சூப்பராக இருந்துச்சே, காரக்குழம்பு மாதிரியே.
சிவ சிவா. ஓகே, உப்பு புளிக்காரெல்லாம் கரெக்டாக இருந்ததா?
ம். கரெக்டாக இருந்தது.
ஓகே ஓகே. இப்போ சரி, இப்போ மூடிடுவோம்.
ம். சரி.
மூடிட்டு கரெக்டாக ஒரு 5லேருந்து ஒரு 7 நிமிஷம் கழிச்சு வந்து ஆஃப் பண்ணிவிடு.
ம். ஓகே. ஓகே.
ஓகேவா?
சரி.
Okay, பாய்.
okay, பாய். தித்திப்பான மீன் குழம்பு ரெடி.